Hello friends, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ட்ரெண்டிங்காக இருக்கிற மீன் பிடிக்கிற ஒரு எக்யூப்மெண்ட்டு வாட்டர் கேனை வச்சு வாட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டிலை வச்சு ஒரு மீன் தூண்டில் தான் செய்ய போகிறோம். செஞ்சு மலை மலைன்னு மீனை பிடிச்சி தள்ள போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
மக்களே, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் இருக்கிறவங்க, நிறையா வலை வச்சுருக்கிறவங்க, நல்லா பெரிய ஈயம் வச்சு போட்டிருக்காங்க. நம்மக்கிட்ட அவ்வளோ பெரிய ஈயம்லாம் இல்லை. நம்ம கிடச்சது வந்து போல்ட்டு தான் கிடச்சிது. போல்ட் இல்லை, நெட்டு தான் கிடச்சிது. அந்த நெட்டை வச்சு சின்ன சின்ன நெட்டை வச்சு போட்டிருக்கோம். முழுங்குமான்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க.
ஆ கோழி கோழி தானே வரும். சரி, மைதா மாவு எவ்வளோ? கால் கிலோ.
தெரியல.
வா வாங்கிட்டு போகலாம். ஏழு வா போகலாம்.
ஓ வாங்கின்னு வா, நான் அப்படியே போகிறோம்.
அதே மைதாமா வாங்கியாச்சு. பேட்டிக்கு ரெடி. மீனை பிடிக்கிறோம், மலை மலைன்னு சமைக்கிறோம். ஏய், எங்கங்கடா நரம்பு கீழே விட்டுன்னு போற? பாதை அந்த பக்கம் இது. ஏன்டா போய் போகிறேன்?
முழுங்க தான் பார்க்கலாம். ஃபஸ்ட் போட்டு
போடு.
சூப்பர்.
என்னாச்சு?
எப்படி
முழுங்கு டே. அந்த அதானே அந்த பெரிய தே மேலே நம்ம கட்டினோம்டாடி. இவ்வளோ நேரம் ஆகுது முழுங்குறதுக்கு. சரி எடு, அந்த தண்ணியில் மைதா மாவு போட்டு உள்ள அனுப்பலாம்.
தண்ணியோட சும்மா
அதான் அதுக்குன்னு கொஞ்சம் தண்ணியோட. ஆ நான் கூட துளுக்குன்னு போனதான் உள்ளே போயிருமோன்னு நினச்சேன். மேலேயே நிற்கிறேனே. ஆ ஒன்றும் மாட்டாது, வெறும் தூண்டில் போடுற மாதிரி ஏடுறா. ம் மொதல் அட்டம்ப்ட்டு. நல்லா சாமி கும்பிட்டு போடு.
இன்னும் கொஞ்சம் அப்படியே போகலாமா?
கல் மேலேயா? ஆ நடு போகணும். வலிக்குதாங்க. அங்கே மீன் பிடிச்சி போடுறதுக்கு இடம் இல்லையே. இங்கே கூட இப்படியே போட்டுக்கலாம். மீன் பிடிக்கங்களான்றியா?
பரவாயில்ல, ஊருக்கு போங்க. இங்கே ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க.
முழுங்குற மாதிரி போ. ஆ இப்படி வா, தொழில் கற்றுக்கினே ஆட்டுக்குது அதுக்குலா. எனக்கு என்னமோ இந்த ஓரம் இதுக்குமோ கல் மேலே போயிட்டாவே பெட்டரோன்னு தோணுது. இந்த பாப்பா என்ன செத்த கத்து வந்து மாட்டிக்குமோ? ஒன்றும் அறிகுறி இல்லையா? கல்லுக்காகவே போகலாம் நடு சொல்கிறான். எங்கடா மீன்? வெறும் டப்பா தான் வருது. அப்புறம் உள்ளே போயிருப்போது. நீ எல்லாம் அந்த கவரில் கூட கட்டிக்கோ எதுக்கும். மிஷன் ஃபெயில்டுன்னு நினைக்கிற மக்களே, ஒரு மீன் கூட மாட்டலை. சங்கட்டமாக இருக்குது. So sad.
A few moments later.
Water பெருசாக இருக்கிறதுனால உள்ள எதுவும் போலையோ.
தமாஸ் பண்ணாதடா டே. நீ ஆஃப் பண்ணுற வீடியோ ஃபெயில் ஆஃப் பண்ணிட்டடா.
வாட்டருக்கான ஐடியா ஃபெயில் ஆயிடுச்சு மக்களே. ஒரு துண்டு வலை ரெண்டு இருக்குது, அதை தோ விட்டுக்கிறேன். மாட்டதா பார்ப்போம். இல்லடா நீ தான் அப்படியே வா. அங்கே உனக்கு இங்கே உனக்குடா. டேய் போய்க்கா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, ரெண்டு கஞ்சி நான் வளையணுடா. ஏய் மென்டல் அங்கேடா.
அந்த வழியில ஏதோ மாட்டிக்கிச்சுடா.
ஆடா எங்கடா இருக்குது? அங்கே ஒன்று இருக்குதுடா, உன் கையான ஒன்று இருந்துச்சுடா. ரிட்டர்ன் மேலே போச்சு.
டேய் தூக்கிச்சுடா டேய். சே ரெண்டு கண்ட சைஸா.
ரெண்டே பேர் பிடிக்கிறதுனால வீடியோ எடுக்க முடியல. இது மாட்டின மீன், மொதல் மீன்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
செவில் கொத்து மக்களே. இன்னும் ரெண்டு மீன் நான் ஒன்று பிடிச்சி விட்டுட்டேன். ஏங்க லைட்டாக தூக்கு மக்களே. மேலும் ரெண்டு மீன். என்னால் பிடிக்கிறது எடுக்க முடியல, ஏன்னா அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நான் எடுத்துக்கணும். மக்களே இன்னொன்று காவாப்பட்டி வாங்க. பிடிச்சே இல்லையா? சூப்பர்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏன் செருப்பு எங்கே விட்டாங்க?
மூணு செருப்பு அங்கே இருக்குது. To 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 to. இன்னைக்கு வேட்டை மக்களே.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
இன்னும் பிடிக்கலாம். இன்றைக்கி நைட் ஷிஃப்ட் போனோம். இதோட போதும், நம்ம கிளம்புறோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஜிலேபி நிறைய மீன் மிஸ் பண்ணிட்டோம் மக்களே. கூட ஒரு ஆள் இல்லை, வெயில் வேறு திறக்கல. இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப மோசம். அதனால் எத்தனை இருக்குது? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு கெண்டை. நம்ம வாட்டருக்கான தூண்டில் தான் ரொம்ப மோசம் பண்ணிச்சு. ரொம்ப எதிர்பார்த்தேன், வேஸ்ட்டாக போச்சு. இந்த வலையை எடுத்துகிட்டு வந்து அதில் விட்டது இதில் பிடிச்சிட்டோம்.
மாமா ஃபோன் பண்ணுறான்.
யாருக்கு? பாய் பாய்.
அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துட்டோம் மக்களே. இதுதான் நம்ம பிடிச்ச ஜிலேபி மீனுங்க. எல்லாம் உயிரோடு தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் கண்ணில் கோத்துருந்தோம், நாங்கள் இதை எதுவுமே எடுத்துகிட்டு போகல. அதனால் தேங்காய் ஓலையில் கோத்துருந்தோம்.
இது ஃப்ரைக்கு, அது குழம்புக்கு, இது மசாலா. கனி
கனி சமுத்திர கனியா?
கனி
காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
எலுமிச்சக்கனி. நான் சூனியம் பண்ண போகிறோமா?
இல்லை சுத்தமாக
மசாலா
என்னடி வாய்ஸ் இது? சரி விடு, அது மசாலா மசாலா கிட்ட கொஞ்சம் மசாலா வாரி போடுது போடுறேன், நான் சொல்கிறேன் கொஞ்சம் அதிகமாடா.
என்னத்துக்கு எடுத்து அதில் கூடாது.
ம் இப்போ அது போடு, நீ போடு, நான் சொல்கிறேன்.
என்னத்துக்கு இது? போதும் போதும்.
ம் இப்போ பாருடா,
என்னடா பண்ணுற கலக்கியா? கடவுளே,
பிசுடா.
இதில் ஊத்துறியா?
ம் நீ பிசுடா.
எவனை சோத்து கூட வர மாட்டான் வீட்டுக்கு. இல்லை இல்லை, உன் அரிசி அரிசி போட்டுடலாமா?
சரி அடிச்சுக்கோ, இது நான் வேற, நீ அதோட நில்லு. ம் அது போடு, நான் இங்கே போ, நான் போகிறேன்.
எப்படி சூப்பரா?
உப்பு போட்டேங்களாடா?
இல்லையே,
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
இதுல உப்பும் போடலையே. இந்த இதுலயும் போடவா?
இல்லை
கொத்து பரோட்டாவா? எப்படி சூப்பரா? எங்க ஒன்று போடு. உள்ளே வந்தால் தான் சரியாக தெரியுமா அந்த கேமரா? ரெசிபினே தெரியல. கடாயில் எண்ணெயை ஊற்றி சிறிது சூடான உடன் மசாலா கலக்கிய மீனை நன்கு வறுக்கவும். இருடா.
நீதான்.
தலையே.
கட்ட கொம்பை வச்சு யாரும் எடுத்துன்னு போயிட்டு
கை வாசனை போட. சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு. வெங்காயம் ஒன்று எடுத்து போடு, அப்போ கரெக்டாக இருக்கும்.
இது நல்லா இருக்குது பையா.
ம்.
கலர் தான் கறியாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது.
Don't judge a book by its back cover bro. இத்துடன் இந்த விலாக் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரெண்டு தரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மூணு தரம்.